தமிழ் நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கரூர் பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. அதற்கு பிறகாக கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ஆயிருக்கு. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல என்னென்ன அரசியல்லாம் நடக்குது, இது இந்த தாவேக்காவினுடைய போக்கு எங்க போய் நிற்கும் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி நடக்கு. இது முடிஞ்ச மூணு நாள் கழிச்சு வீடியோ காலில் யூடியூபரா மாதிரி பேசுறாரு. சிஎம் சார், என்னைய பழி வாங்கணும்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன், என் தோட்டத்தில் இருப்பேன், கக்கூசில் இருப்பேன் அப்படின்னு சிரிக்காம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய், ஏதாவது உருப்படியா ஏதாவது இந்த கட்சியை பத்தி பெருமையா சொல்லலாம்னு நானும் தேடி தேடி பார்க்கேன், ஒண்ணுமே இல்லை. இந்த படத்துல வர்ற டயலாக் மாதிரி பஞ்சு டயலாக்கா அடிச்சு விட்டுருக்காங்க. அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோலையும் ஒரு இந்த மாதிரி தெரியாம நடந்துடுச்சு, நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்றதுக்கு வழி இல்லை. பழியை தூக்கி இன்னொருத்த மேல போடுறாங்க. அது அப்பட்டமா தெரியுது. இவர் இருக்கும்போது ஒருத்தன் இறந்திருக்கான், மேல கூடி அப்படியே கூட்ட கூட்ட நெரிசல்ல தூக்கிட்டு போறாங்க. ஆம்புலன்ஸ் உள்ள வருது. இவருடைய வாகனம் உள்ள வரும்போது தான் அந்த நெரிசல் ஏற்பட்டு இறந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ட்ரோன் கேமராக்கள் வானில பறந்து அப்படியே வீடியோ கேமராவில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த அனில் குஞ்சுக வந்து சதி கோட்பாடு நடந்துச்சு, செந்தில் பாலாஜி ஆளை இறக்கிட்டாரு, கத்தி ஊத்துக்கு கீறிட்டாரு, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டாரு அப்படிலாம் இடையில வந்து பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. சரி, இத்தனை ஆளாளுக்கு செல்லோட அலைகிறாங்க, எவங்க கேமராவிலையும் மாட்டலையா, இல்லை வானத்து அறுபத்தி நாலு கேமரா ட்ரோன் கேமரா பறந்துகிட்டு இருக்கு, அதுல ஒன்னுலையும் மாட்டலையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க. ஏதாவது சதி கோட்பாடுனா அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கணும்ல, அது எதுவும் கிடையாது. நம்ம அப்பட்டமா தெரியுது, இது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு கூட்டம் கூட்டம் வந்துட்டு நெரிசல் ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி மக்கள் இறந்துட்டாங்க, கூட விட்டுருக்க கூடாது, காவல்துறை கொஞ்சம் பாதுகாப்பா நின்றுக்கணும். ஆனா காவல்துறை பாதுகாப்பா நிற்கணுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஆளுக்கு ஒரு காவல்துறை விட்டாலும் அவன் நெறிஞ்சு சாகத்தான் செய்வான். ஏன்னு சொல்லுங்களேன், அவன் வந்து பார்க்க வந்தவன் போய் செல்ஃபி எடுக்கணும், முந்தி அடிச்சு எப்படி இந்த சாப்பாடு கிடைக்காதவன் வந்து முந்தி அடிச்சுட்டு போய் இந்த பல இந்த குறும் படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம், முந்தி அடிச்சுட்டு போய் என்ன நடந்தாலும் சரி எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல ஏறி மீச்சு ஓடி போவாங்க. அந்த மாதிரி பார்க்கறதுக்கு பக்கத்துல போகணும் அப்படின்னு இருக்கிறவனெல்லாம் ஏறி மீச்சு கொன்று போட்டு போன அந்த போட்டோ எடுக்க போன கூட்டம் தான் இந்த கூட்டம். ஏற்கனவே இந்த வானூர்தி நிலையத்துல அந்த பேர் அந்த கை இப்படி எல்லாம் வச்சிருப்பாங்க, அதை மிதிச்சு ஏறி மிதிச்சுட்டு கூட்டம் கூட்டமா ஓடி வந்தாங்க. மாநாடு முடியும் போது ஆடு மாடு கூட ஒழுக்கமா நீட்டா ஒரு பக்கம் எந்த பக்கம் திறப்பு இருக்கோ அந்த பக்கம் தாங்க போகும். ஆனா இவங்க அதை ஏறி போச்சு, அதை தள்ளி விட்டு உடைச்சி வெளியே ஓடி வந்து வந்தாங்க. இது போல பல இதை பத்தி சொல்லலாம். இந்த கூட்டம் வந்து ஒரு சமூக குப்பை. இந்த கூட்டத்தை வந்து என்னன்னு சொன்னாலும் இந்த கூட்டம் திருந்தாது. ஏன் திருந்தாதுன்னா, இது ஒரு ரசிகர் கூட்டம். இதுக்கு வந்து எது சரி எது தவறு என்கிற ஒரு புரிதலும் இருக்காது. இவன் இந்த கூட்டத்தை சேர்ந்திருக்கவன் பூராமே எப்படிப்பட்ட ஆட்களா இருப்பான்னா, ஒரு தாலுகா ஆபீஸ்ல போய் ஒரு மனு கூட எழுதி கொடுத்துருக்க மாட்டான். ஒரு மனுன்னு கூட எழுத தெரியாது. மனுன்னா மண்ணுன்னு எழுதுவான். எழுத வேணா தமிழ் வேணா எழுத தெரிஞ்சிருக்கோ என்னமோ, அதுவும் அவங்கள பார்த்தா தெரியும். அவன் வந்திருக்கவனை பார்த்தா, அவன் பேசுறவனை பார்த்தா எவனுக்கு எதுவுமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு தாலுகா ஆபீஸ்ல போய் ஒரு மனு எழுதி கொடுத்திருந்தான்னா கூட அந்த அந்த அடிப்படை புரிதல் இருக்கும். இப்படித்தான் அரசு இயங்குது, இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் இப்படித்தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். ஆனா இவனுக்கு எந்த புரிதலும் கிடையாது. இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், இந்த படத்துல மாதிரியே இந்த கத்தி படம் சுறா படத்துல மாதிரி அப்படியே அனல் பறக்க ஒரு பேச்சை போட்டு கடைசியில அந்த கிளைமேக்ஸை மாத்தி விட்டுருவாரு, இது எல்லாம் இந்த தளபதி இருந்தாருன்னா அங்க இறப்பே ஏற்படாது, இந்த மாதிரி எல்லாத்தையும் காப்பாத்திடுவாரு, ஓடி ஓடி போய் அப்படி கை போட்டு தூக்குவாரு போல, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு பண்ணிடுவாப்புல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான் போல இருக்குது. உண்மையிலே என்னன்னா, இவர் முடிஞ்ச பத்து நிமிஷத்துல கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு. இங்க நிக்க கூட இல்லை. அதுக்கப்புறம் இந்த அணில் குஞ்சுக்கு வந்து முட்டு கொடுக்காங்க. ஒரு மணி நேரம் திருச்சி அங்க நின்னாரு, கரூருக்கு வெளியே அவுட்டர்ல நின்னாரு, அங்க நின்னாரு, இங்க நின்னாரு. ஒரு மணி நேரத்துல சென்னை போய் சேர்ந்துட்டாரு. தனி விமானத்துல போய் ஊ வீட்டுக்கு போய் கதவடைச்சு படுத்தவர் தான். மூணு நாள் கழிச்சு வெளியே வர்றாரு. அதுவும் வீட்டை விட்டு வெளியே வரல, அந்த கேமரால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் இப்படி இருக்காருன்னா, இவருடைய ஒரு பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்வு நடந்துச்சு, இதை வந்து அந்த அந்த இடத்துல அதை ஏற்பாடு செய்த மதியழகன்கிறவர் வந்து மாவட்ட செயலாளர், அவரை வந்து பார்க்கணும். அவர் வந்து போலீஸ் கைது பண்ணிட்டாங்க, சிறையில் வச்சிருக்காங்க, அவரை வந்து ஜாமீன்ல வெளியே எடுக்கணும், வந்து நிற்கணும், இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு, இதுக்கான முழு தகவலையும் நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிடணும் அப்படிங்கிற எந்த விதமான நோக்கமும் இல்லாம பதிமூணு நாளா எங்க போனாருன்னே தெரியல மனுஷன். இது பதிமூணு நாளா ஒருத்தன் கடற்கரையில ஒரு கடலுக்குள்ள நடுக்கடலுக்குள்ள ஒரு போட்டு ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு, அதாத்தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ் கரிபியனோட இவங்க மிஞ்சிருவாங்க போல இருக்கு. காமெடி ஒரு வாரமா தெறிக்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து வராரு பதிமூணு நாள் கழிச்சு அப்படியே நீட்டா வராப்புல, கார்ல இருந்து இறங்கி வராப்புல. இவங்க நியூஸ் ஊடகங்கள் வந்து என்ன போறாங்க தெரியுமா, தாடியோடு வந்த புஸ்ஸி ஆனந்த், தலைவரை பார்த்து புஸ்ஸி ஆனந்த். அது இவங்க இந்த அனில் குரூப்பு, இந்த ஷப்பா இவங்க வர்ற வரத்தா, இவங்க தா புஸ்ஸி ஆனந்த் தலைவர் கம்பேக் அப்படிங்க. இந்த பண்ணாட பயந்து போய் ஒரு பதிமூணு நாள் எங்கிட்ட கிடந்துட்டு வந்திருக்கு. அதை பத்தி எவனும் பேச மாட்டேங்கான். கம்பேக் புஸ்ஸி ஆனந்த் தான். ஸோ இந்த கொடுமை இது வந்து அவதூறு பரப்புன்னா இவங்கெல்லாம் கோல்டு மெடலிஸ்ட் தான். அப்படியே உன்னை என்னையும் எதையுமே பத்தி கவலை கிடையாது. தளபதி தளபதி பிடிக்கும், அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னாலும் அவர் நல்லவர், ஏன்னா சிவப்பா இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர், அவர் தங்கமான மனுஷன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு தற்குறி கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி நடத்த போகுது. ஆனா நாற்பது உயிர்கள் வந்து போறது சாதாரண விஷயம் இல்லை. இருந்தாலும் இது ஒரு கட்சி வந்து ஓடி ஒளியிற அளவுக்கு பெரியது கிடையாது. ஏன்னா இந்த கூட்டம் வரும்னு எல்லாரையும் கணிக்கப்பட்டதுதான். இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற ஏற்படுங்கிறது எல்லா சின்ன சின்ன யூடியூபர் கூட பேசியிருக்காங்க. நம்ம வீடியோல கூட முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு முன்பே நம்ம பேசியிருக்கோம். அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்கன்னு முதற்கொண்டு பேசியிருக்கோம். இது போல எல்லாரும் கணிச்சதுதான். ஆனா அங்க அந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய அவர்கள் கணிக்கலைங்கிறது வேடிக்கையான ஒண்ணுதான். ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. மொத்தத்துல இவங்க மாஸ்க் காட்டணும், விஜய்னா ஒரு கிரேஸ் இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடணும், அதை பயன்படுத்திக்கிடணும், இது ஓ இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறிடும், இந்த கூட்டத்தை காட்டினா ஒரு கூட்டணி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோட ஆதவ வச்சுனா போன இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு உருவாக்குனதுதான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு முக்கிய காரணம். முதன்மை காரணம் விஜய் தான். இதுல நம்ம தொடர்ந்து எப்பவுமே சொல்றதுதான், ஒரே வார்த்தை தான், விஜய் தான் முதன்மை காரணம். அது எந்த வித மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் மீதி மிச்ச மீதி உள்ளவங்கெல்லாம் மக்கள்லாம் அதுக்கப்புறம் தான். ஏன்னா இவரை பார்க்கத்தான் போய் கூடியிருக்காங்க. இவர் போகலன்னா அங்க கூட்டம் கூட போறதில்லை, ஒண்ணு இதுங்க போறதில்லை, எந்த அசம்மதம் ஏற்பட போறதில்லை. இவங்க தான் அனுமதி கேட்டு அந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த இடம் எங்களுக்கு போதுமானதுங்கிற ஒரு தகவலையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஆனா இவங்க வந்து அப்படியே வெளியே வந்தவொடனே எங்களுக்கு நாங்க கேட்காத இடத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, நாங்க கேட்ட இடம் வேற, கொடுத்த இடம் வேற, இதனால தான் நடந்துட்டு, அதனால தான் நடந்துச்சு. இந்த அணில் குஞ்சு வந்து இவங்களுக்கு என்ன கிடைச்சாலும் பரப்புவாங்க. என்ன நீ போடு, என்னத்த சொல்லு, அவன் கேட்கவே மாட்டான். தளபதி தளபதிங்கிறத தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணாருன்னு வைங்களேன், விஜய் வந்து கேவலப்பட்டு நடுத்தருல நிற்க வேண்டியது உறுதியா நடக்கும். ஏன்னா எத்தனையோ ஒரு அரசியல் கூட்டங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நம்ம ஒரு நாள் பார்த்ததில்ல. அவன் எங்கெல்லாம் ஏறாதங்கன்னா அங்கெல்லாம் ஏறான். கரண்ட் கம்பியில ஏறான். கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அங்க கரண்ட் ஆஃப் பண்ணாட்டி மொத்த பேர் செத்து போயிருப்பான். ஏன்னா கரண்ட் கம்பி கரண்ட் கம்பியை ஒருத்தனெல்லாம் தொங்கிட்டு கிடக்கான். கடை மேல ஏறி உட்காந்துருக்கான், கடை உடஞ்சி கீழே விழுது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொடுமையில கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால தான் உயிரிழப்பு காரணம், அதுதான் தள்ளுமுள்ளு காரணம் அப்படிங்காங்க. ஐயோ ஆண்டவரே, இந்த அணில் குஞ்சுகளை திருத்துறதுக்கு ஒன்றும் முடியாதுடா. இவங்களை என்னன்னு நீ பேசு, எதுவும் கேட்க மாட்டான். அவனுக்கு தேவை தளபதியை பார்க்கணும், போட்டோ எடுக்கணும். இப்போ இன்னைக்கு ஒரு அம்மா வந்து ஒரு பேட்டியில சொல்றாங்க, அவ மகளை சின்ன குழந்தைய இறந்துட்டு இருக்கு.
ஒரு பையன் இறந்திருக்கான். இந்த ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, தளபதி வரணும், தளபதி வரணும், என் பிள்ளை போனாலும் பரவாயில்ல.
எங்க நாங்க பா யாரையுமே கு- போய் இவ்வளோ தூ இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
எந்த விதத்துக்கும் விளங்காத ஒரு கூட்டம். இப்போ ஒண்ணு போட்டிருக்காங்க, தீபாவளிக்கு முந்தின நாள் யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம், ஏன்னா அந்த கரூர்ல இறந்த மக்களுக்கு வந்து கண்ணீர் விட்டு துயரை நம்ம ஒப்படைக்கணும். ஏன் இறந்து போன அன்னைக்கு அந்த சடலங்கள் மேல ஒரு கொடியை தவெக கொடியை போத்தி அவங்கள அடக்கம் பண்ணலை, போய் நாலு பேர் போய் நிக்கல, அவங்களுக்கு ஆறுதலா பேசல, எதுவுமே செய்யல. இவங்க தீபாவளி கொண்டாடக்கூடாது. தீபாவளி கொண்டாட கொண்டாடாம போய் அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இதெல்லாம் நீ ஒரு காரணம்னு ஒரு எடுத்துட்டு வந்து நீ பேசுற பத்தியா, அதையும் இந்த அணில் குஞ்சுக்கு வந்து அப்படியே இந்த பரப்பி விடுறாங்க. ஆஹா அப்படி தவெக இந்த மாதிரி கண்ணீர் அஞ்சலி செலுத்துது அப்படின்னு. ஏன்னா கொஞ்சமாவது உங்களுக்குலாம் இது இல்லையாடா. மறுநாள் ஆயுத பூஜை, அந்த பஸ்ஸுக்கு வந்து ஆயுத பூஜை கொண்டாடிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்ப தீபாவளி கொண்டாடக்கூடாது. தீபாவளி கொண்டாடணும்னா வேட்டை வேட்டு யாரும் வெடிக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. அது வேட்டு வெடிக்காட்டி அந்த வேட்டுக்கு வேலை செஞ்சவங்கெல்லாம் பாவம் தெருவில் நிற்கணும். சிறு குறு தொழிலாளர்கள் ஏக நிறைய பேர் வேலை செய்யறாங்க, அவர்களுடைய இப்போ தொழில் பாதிக்கப்படும். இதெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. வெடி வெடிக்காம போ, வெடிக்கிறது வந்து காற்றுக்கு மாசு ஏற்படுத்தும். இது இப்போ இயற்கை பிரச்சனை, சூழியல் பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனாலும் நீ வெடிக்காத அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது ஒண்ணு நீங்க ஒண்ணு அப்படி ஒண்ணும் இது இல்லையப்பா. நீங்க ரொம்ப ஒருத்தான ஆட்கள்லாம் கிடையாது. இது இப்ப அப்படி கண்ணீரஞ்சலி செலுத்தனா நீங்க போய் அந்த இடத்துல போய் நின்று பேசலாம். கரூருக்கு வாரேன்னு சொல்லி பத்து நாள் ஆச்சு, பதினெட்டாம் தேதி வாரேன்னு சொன்னாரு, இன்னும் வரல. இன்னும் அந்த வாரம் இந்த வாரம் எங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கணும், எங்களை இந்த ரசிகர் வந்து யாரும் பின்தொடரக்கூடாது, பேருந்து முன்னாடி பின்னாடி யாரும் வரக்கூடாது, ரசிகர் வந்தா தடியடி நடத்தணும், இது போன்ற கோரிக்கைகளை வச்சு வெளியே வர்றாரு. இது தன் உயிர் மேல பயம் இருக்கவங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? அந்த நெத்தியில அந்த திலகத்தை எடுத்து வைக்கும்போது அந்த இது ஆரத்தி எடுப்பாங்களே, அது எடுக்கும் போதெல்லாம் எதுவும் வெஸ்த வெஸ்த வச்சிருப்பாங்க, எதுவும் ஆசிட் கீசிட் கலந்து விட்டுப்பாங்கன்னு பயப்படலையே. இப்போ வந்து பாதுகாப்புக்கு வந்து கேட்கணுமா? எந்த விதமான ஒரு நோக்கம் இல்லாம எது கொடுத்தாலும் தளபதிக்கு சாதகமா பேசுவேங்கிற ஒரு கூட்டம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்தெல்லாம் ஒழிச்சு கட்டணும். அது அதுக்கப்புறம் தான் இந்த நல்ல அரசியலை நம்ம பேச முடியும். ஒரு தூய அரசியலை நம்ம பேசணும்னா இந்த மாதிரி ஒரு தற்குறி கூட்டம் ஒழிச்சு கட்டணும், வேற வழியே இல்லை. விஜய் மாதிரி ஆட்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சாவக்கேடு. இவங்களை வச்சுட்டு நீதிமன்றம் இது தாவேக்காவனுடைய பொறுப்பாளர்கள் எங்கப்பா, அவங்க ஒருத்தரையும் காணாம போய் அந்த இடத்துக்கு போய் நிக்கலையே அப்படின்னு கேள்வி கேட்டதுக்காக வேண்டி ஊப்பி தானே சச்சி, நீ ஊப்பி தானே அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டாங்க. என்னடா கொடுமையா இருக்கு இவங்களோட பெரிய சை.
உண்மையே கேட்டால் ஒரு தப்பாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. இதெல்லாம் இவங்களை திருத்தவே முடியாது, திருத்த வாய்ப்பே இல்லை ராஜா, அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை. அதனால நாம தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம், கேட்டால் கேட்காம கேட்காட்டி போகிறான், அவ்வளோதான். நீங்கள் பத்திரமா நாளைய தினம் தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடுங்க, நல்ல பட்டாசு வெடிச்சு கூட கொண்டாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பாதுகாப்பாக கொண்டாடுங்க, அதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய சந்தோஷத்தை யாருக்காக வேண்டி விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சந்தோஷமாக தீபாவளி நாளை கழித்து நலமோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.